வணக்கம் மக்களே, நெக்ஸ்ட் மந்த் ஜூலை செவன்த்லேருந்து ஸ்டாக் மார்க்கெட்டு லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணலாம், லேர்ன் பண்ணலாம். ப்ரைவேட்டாக WhatsApp குரூப் இருக்கும், டிஸ்கஸ் பண்ண. நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற எல்லா ஸ்ட்ராட்டஜிஸையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். புக்கிங் தி சீட்ஸுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரொம்ப லிமிட்டடாக தான் அவைலபிளாக இருக்குது. இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணி உங்கள் சீட்ஸை புக் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப அதிக பேர் புக் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி இது வீடியோவில் தம்ப்நெயில பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரெண்டு பெஸ்ட்டான பேங்க் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த ஸ்டாக்கில் Swing Trading பண்ணி பெட்டரான ரிட்டர்ன்ஸ்லாம் பார்க்க முடியும் ஷார்ட் டைம் பீரியடில். டைம்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் எதெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ வரைக்கும் இந்த வீடியோவை லைக் பண்ணலன்னா சீக்கிரமாக லைக் பண்ணிவிடுங்க. ஏன்னா நீங்கள் லைக் பண்ணால் தான் எனக்குமே இதே போல் வீடியோஸை டெய்லியுமே கொண்டு வரதுக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக்கு இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இங்கே ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட்டி டூங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பி ரேஷியோ இங்கே நைன்டீன் மல்டிபிளில் இருக்குது. அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி இங்கே டுவெல்ல தான் இருக்குது. நான் ஆல்ரெடி என்னுடைய கண்டினியூவாக எல்லா வீடியோஸும் சொல்கிற மாதிரி தான் இங்கே நம்பர்ஸை பார்த்தாலே ரேஷியோஸில் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக்குமே இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் வேல்யூவேஷனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்க இப்போ ரெண்டு ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டரில் இருக்க ஸ்டாக்கு, அதாவது ஃபைனான்ஸ் செக்டரில் இருக்க ஸ்டாக்கு. அதனால் இங்கே ஆர்ஓசிஇ பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதே போல் சேம் டைம் இங்கே டெட் டு ஈக்விட்டியுமே பார்க்கணுன்னு இங்கே அவசியமே இல்லை. ஏன்னா ஒன் மோர் பாயிண்ட் இதை இம்பார்ட்டண்ட்டாக இங்கே பார்த்தே ஆகணும். R O E return on equity employ sorry return on equity இது பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இங்கே லெவன் பர்சன்ட் வந்து இங்கே பார்க்க முடியுது. இது ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதனால இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் தான். இன்னொரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா இங்கே பிளட்ஜிங் பர்சன்டேஜ் பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே ஜீரோவில் தான் இங்கே பிளட்ஜிங் பர்சன்டேஜுமே இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். கம்பெனி கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே கம்பெனி இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இதுவுமே ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம் தான். டெக்னிக்கல் நீங்கள் சேட் பேட்டர்னில் இந்த இடத்துல நல்லா ரீட் பண்ணலாம். ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு சம்வேர் அரௌண்ட் வந்து ஒரு எயிட்டீன்லேருந்து டுவெண்ட்டி ப டுவெண்ட்டி பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் நீங்கள் சேட்டையுமே இங்கே நல்லா கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பேட்டர்ன் இங்கே ஃபார்ம் ஆகிறது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். இந்த பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இந்த பேட்டர்ன் நேமுமே இங்கே ஃபாலிங் வேஜ் பேட்டர்னு சொல்லிட்டு தான் இந்த பேட்டர்னையுமே இங்கே சொல்லுவாங்க. மிடலில் இருக்கிற இந்த சேனல் ரேஞ்சில் தான் ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே சேட்டில் இங்கே மூமெண்டம் ஆகிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு தடவை இப்போ தான் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான அது பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட்டுமே இங்கே கிடச்சிருக்குது. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான சைன் தான். அண்ட் சிம்பிள் ஃபார்மில் சொல்லணும்னா இந்த சார்ட் பேட்டர்னுமே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா இங்கே பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான ஃபிளாக் இங்கே சைன் இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த பேட்டர்னுமே வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஒன்ஸ் இந்த ஸ்டாக்துமே நம்ம இங்கே ஃபைனான்சியல்ஸை அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். நான் இப்போ உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க இந்த கம்பெனி இதுவுமே நேம் பார்த்தீங்கன்னா ஐடிஎஃப்சி ஃபர்ஸ்ட் பேங்க் தான். இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் பாருங்கள், கம்பெனி இங்கே ரெவன்யூமே கண்டினியூவாக எவ்ரி இயர் இங்கே நம்பர்ஸில் இன்க்ரீஸ் பண்ணுறது நல்லா கண்டினியூவாக இங்கே பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் இப்போ கரண்ட்டாக இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் தேர்ட்டி தௌசண்ட் க்ரோருக்கு மேலே இங்கே ரெவன்யூவை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. நெட் ப்ராஃபிட்டுமே கம்பெனி இங்கே எவ்ரி டைம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறது இங்கே நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஒன் மோர் பாயிண்ட், இதையுமே நல்லா கிளியராகவே இங்கே நோட் பண்ணி ஆகணும். நடுவில் இருக்கிற கோவிட் பேண்டமிக் பீரியடில் மட்டும் ஒரு டூ இயர்ஸ் வந்து இங்கே நெட் ப்ராஃபிட் நெகட்டிவ்ல இருந்திருக்கு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். கோவிட் பேண்டமிக்கில் மோஸ்ட்லி இங்கே யாருதுமே பிஸ்னஸே ஆகலை, அதனால தான் இங்கே நெகட்டிவ்ல இருக்குது. ஏன்னா அதே வந்து கோவிட் இங்கே பேண்டமிக் அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்ல நம்பர்ஸ் வந்து கண்டினியூவாக இங்கே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற கரண்ட்டாக இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இப்போ ரிசல்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஃபைனான்சியல் இயர் ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் இங்கே டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே ரொம்ப அதிகமான ரெவன்யூமே இங்கே நல்ல பெட்டராகவே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கே சொல்லவே தேவையில்லை, இங்கே நல்ல பெட்டராகவே அதுவும் நல்ல அதிகமாகவே நல்ல ஸ்ட்ராங்காகவே தான் பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ்லையுமே நம்ம இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பெட்டராக நம்ம ஆல்ரெடி அனலைஸ் பண்ண மாதிரி இங்கேயுமே ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸுமே வந்து இன்னமுமே இங்கே இருக்கிற சப்போர்ட் லெவலில் இன்னமும் பிரேக் பண்ணல. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இப்போ பை பண்ணுறோம்னா டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். பை பண்ணால் எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இங்கேயுமே பார்க்கும்போது ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்லிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டெஃபினட்டாக ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் இதையுமே நல்லா கிளியராக இங்கே நோட் பண்ணிக்கிங்க. நம்மளுமே ஸ்டாக்கை பார்த்துச்சுன்னா இப்போ பை பண்ண போகிற ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல eighty two rupees price range, இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் ஒரு சேஃப்டி மார்ஜினுக்காக ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டி எயிட் பர்சன்ட் இல்லைனா தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னில் நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு ஷார்ட் டைம் பீரியட்ல நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸும் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக்கு கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் ஒன் ஃபோருங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸ்டாக் தி பி இங்கே ஏழு இருக்குது. அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி இங்கே டுவெல் தான் பார்க்க முடியுது. ஸோ இப்போ உங்களுக்கு நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும், ஸ்டாக் தி ப்ரைஸ் இப்பயுமே ஆல்மோஸ்ட் வந்து அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. R O C E return on capital employed இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. அதே மாதிரியே டெட் டு ஈக்விட்டி இதுவுமே இங்கே பார்க்கணுன்னு அவசியமே இல்லை. நான் ஆல்ரெடி வீடியோவில் சொன்ன மாதிரி தான் நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கிறது இப்போ பேங்கிங் செக்டர் ஸ்டாக். ஏன்னா இம்பார்ட்டனாக பார்த்தீங்கன்னா ஆர்ஓஇ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இங்கே டெஃபினட்டாக பார்த்தாகணும். இது ஆல்மோஸ்ட் வந்து செவன்டீன் பர்சன்ட் இருக்குது. ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு எயிட்டீன் பர்சன்ட் கூட இருக்குன்னு சொல்லலாம். இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து இந்த ரேஷியோவுமே அபோவ் ஆவரேஜ் இல்லைனா பெஸ்ட்டான ஆவரேஜ் ரேஷியோன்னு கூட இங்கேருந்து நம்பர்ஸில் வந்து நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. பாசிட்டிவான அட்வான்டேஜ் இங்கேயுமே பார்த்தீங்கன்னா பிளட்ஜிங் பர்சன்டேஜ் வந்து இங்கே ஜீரோ தான் இருக்குது. அதனால் இதுவுமே கம்பெனி இது எந்த ஒரு ஸ்டேக்ஸையுமே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. அதனால் இதுவுமே ஒரு ரொம்ப பெரிய பாசிட்டிவான அட்வான்டேஜ் தான். டெக்னிக்கல் இங்கே சேட் சப்போர்ட்லேயுமே இங்கே நம்ம நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல் டைம் ஹைலேருந்து ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு அரௌண்ட் ஒரு சம்வேர் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டவுனில் தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே சேட் பேட்டர்ன் நல்லா கிளியராக கிளியராக நோட் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லைன் வந்து இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த இடத்துல நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். எப்போல்லாம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இங்கே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து சப்போர்ட் எடுத்திருக்கோ அண்ட் திரும்ப அகைன் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து இங்கே மேலே மூவ்மெண்ட் ஆனதை நல்லா கிளியராக பார்க்க முடியும். அதே மாதிரி தான் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இப்போ கரண்ட் லெவல்லையுமே இங்கே நல்லா கண்டினியூவாக சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் சேம் டைம் லாஸ்ட் இங்கே டென் டேஸாகவே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து எல்லாமே இங்கே ரெட் கேண்டலில் டவுனில் தான் வந்திருக்கு. அதனால் இதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா நெகட்டிவான விஷயம் மாதிரி தான் தெரியுது. இங்கேருந்து ஒரு நல்ல பெட்டரான க்ரீன் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சுன்னா நம்ம நம்மளுமே இந்த ஸ்டாக்கை வந்து டெஃபினட்டாகவே எங்கேயுமே பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான அப்ரோச்சுமே இங்கே பார்க்க முடியுது. சேட் பேட்டர்ன் படி ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பெட்டரான டவுன் ட்ரெண்டில் தான் இங்கே மூவ்மெண்ட்டில் இங்கே இருந்துட்டு இருக்க மாதிரி தெரியும். ஏன்னா இதே வந்து நம்ம நல்ல கிளியராகவே இங்கே ஃபைனான்சஸில் பார்க்கலாம். ஃபைனான்சஸில் பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த பேங்க் இது நேம் சொல்லிடுறேன். இந்த பேங்க் இது நேமுமே ஜம்மு அண்ட் காஷ்மீர் பேங்க் தான். இங்கேயுமே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இங்கே குவார்டர்லி இது பார்த்துடலாம். குவார்டர்லி பார்த்தீங்கன்னாலும் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். கம்பெனி இங்கே ரெவன்யூ வந்து ஆல்மோஸ்ட் வந்து எவ்ரி குவார்டர் இங்கே இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இப்போ கரண்ட்டாக இருக்கிற குவார்டர்லையுமே பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே ரெவன்யூ இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ஆல்மோஸ்ட் இங்கே கரண்ட் குவார்ட்டரில் சிக்ஸ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நல்ல பெட்டரான ரெவன்யூ வந்து இங்கே ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அண்ட் ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா குவார்ட்டருமே இங்கே நம்பர்ஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஆல் டைம் ஹையில் கண்டினியூவாக ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணுறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. குவார்டர்லி ரிசல்ட் இங்கே கம்பெனி சொல்லவே தேவையில்லை, நல்ல பெட்டராகவே அதுவும் ஸ்ட்ராங்காகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அதேமாதிரி நம்ம இங்கே ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே பார்க்கலாம். ரெவன்யூ இங்கே எவ்ரி இயர் கண்டினியூவாக இன்க்ரீஸ் ஆகிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து லெவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர்து ஒரு ஆல் டைம் ஹையில் தான் இங்கே ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதேமாதிரி இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா இதுவுமே ப்ரீவியஸாக இருக்கிற கோவிட் இங்கே பேண்டமிக்கில் இங்கே நெகட்டிவ்ல நம்பர்ஸ் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் அதுக்கு அடுத்தது இயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். கண்டினியூஸாக ரெவன்யூ சாரி கண்டினியூஸாக இங்கே நெட் ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது இங்கே நல்லா கிளியராகவே நம்பர்ஸில் பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து இப்போ கரண்ட்டாக இருக்கிற டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இங்கே ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நல்ல பெட்டரான ரெவின்யூவை சாரி நெட் ப்ராஃபிட்டை வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டுமே இதுவுமே இங்கே நல்ல பெட்டராகவே நல்ல ஸ்ட்ராங்காகவே தான் இங்கே பார்க்க முடியுது. அது உங்களுக்குமே இப்போ நல்லா கிளியராகவே இங்கே புரிஞ்சிருக்கும். டெக்னிக்கல் இப்போ சேட் பேட்டர்னில் பார்க்கலாம். இப்பயுமே நம்ம ஒரு வேளை பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே பார்த்துடலாம். இங்கேயுமே சேட் பேட்டர்ன் நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பெட்டரான ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் கிட்ட ஆல்மோஸ்ட் வந்து ஒரு நல்ல பெட்டரான இங்கேயுமே ஒரு ரேஞ்ச் வந்து இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் எலெக்ஷன் வந்து இந்த ஜூன் ஃபோர்லேயுமே ஒரு அளவுக்கு இங்கே கீழே வந்துச்சு. அண்ட் சேம் டைம் வித்தின் வந்து நெக்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா இங்கே க்ரீன் கேண்டல் நல்ல பெட்டரான மூவ்மெண்ட் கிடச்சதை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அதே மாதிரி தான் இப்பயுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் திரும்பவுமே சேம் ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இங்கேருந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரியே ஒரு க்ரீன் கேண்டல் ஒரு பாசிட்டிவான சைன் இருந்துச்சுன்னா நம்ம இங்கேருந்துமே ஸ்டாக்கை டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். பை பண்ணிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரிட்டர்ன் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அரௌண்ட் ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜ் நம்ம சேஃப்டி மார்ஜின்லேயே பார்த்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன் நம்ம இங்கேருந்துமே டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். நல்ல ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த ஸ்டாக்லேயுமே டெஃபினட்டாகவே இருக்குது. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்டாக்கையுமே நான் சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே அனலைஸ் பண்ணுங்கள். அனலைஸ் பண்ணிவிட்டு உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து ஜஸ்ட்டு த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்ஸ்லையுமே நீங்கள் தாராளமாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்குமே ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் டெய்லியுமே வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் நம்ம வீடியோவை லைக், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா அந்த பட்டனை சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பேங்க் ஸ்டாக்கை பற்றியுமே உங்களோட ஒப்பீனியன் என்ன, நீங்கள் உங்களுடைய வாட்ச் லிஸ்ட்டில் இந்த ஸ்டாக்கை ஆட் பண்ணுவீங்களா, டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.